நபர்களாலும் IBC எனப்படும் ஊடகத்தாலும் பரப்பப்பட்டு வருகிறது.
என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும். சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025 நவம்பர் 13ஆம் திகதி. இந்த வீடியோவை உங்களுக்கு போடுறதுல சரியான சந்தோஷம் என்னென்றால், இது கட்டாயம் வந்து நீங்கள் தெரிஞ்சிருக்க வேண்டிய வீடியோ ஒன்று. நீங்கள் கட்டாயம் இது சம்பந்தமாக நாலேஜ் ஒன்றை வச்சிருக்க வேணும். அதோட இது ஒரு முக்கியமாக இப்போ விவாதிக்கப்படுற ஒரு விடயம் ஒன்று, பாராளுமன்ற சிறப்புரிமை. நான் தாராளமாக உங்களுக்கு கடிதம் போட்டிருக்கிறேன். சாரி, மன்னிக்க வேணும், வீடியோக்கள் போட்டிருக்கேன். இதுக்கு பிறகு நீங்கள் சிறப்புரிமையை தெரியாமல் மொக்குத்தனமாக மொக்கு வேலை பார்த்து போட்டு அதுக்கு பிறகு மாட்டிட்டு எல்லா குப்பையிலையும் வந்து ஒண்டாச்சே தள்ளைக்கல்ல நோகுது நோகுதுன்னு குளற வேண்டாம். ஸோ ஒரு வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. என்னென்னா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை விமர்சிக்கிறது, அவர் சொல்லாத ஒரு விடயத்தை, பாராளுமன்றத்தில் சொல்லாத ஒரு விடயத்தை சொன்னவர் என்று சொல்லி நீங்கள் உங்கள்கிட்ட ஃபேஸ்புக்கில் மீடியாக்களில் போடுறது. நான் என்னை பற்றி கதை கேளையா, நீங்கள் என்னை பற்றி போடுங்க, பிறகு பார்ப்போம். இது வந்து செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பாக. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு பார்லிமெண்ட் டாக்குமெண்ட் எடுத்து ஃபேஸ்புக்கில் போடுறது, அனுமதி இல்லாமல் பார்லிமெண்ட் டாக்குமெண்ட்டை கள்ளமாக எடுத்து போடுறது, அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஆள்கிட்ட பேர் கெடுற மாதிரி ஒரு கருத்து சொல்றது ஃபேஸ்புக்கில், இவன் மொக்கன் என்று கருத்து. நீங்கள் மொக்கன் ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கும் அது பிறகு, சரிதானே? அல்லது டிஃபமேஷன் என்றால் ப்ரூவ் பண்ண வேண்டி வரும். அதை விட வந்து பார்லிமெண்ட்ல சொல்லாதவருடையதை வழியால் சொன்னார்னு சொல்லி எழுதுறது ஆர்டிக்கல்ல, பேப்பர்களில். மற்றது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கொலையாளி என்று நாங்கள் சொன்னால் உங்களுக்கு தெரியும், நான் போட்ட வீடியோக்கள் செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பாக போட்ட வீடியோக்களை எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்கேன். நான் சொல்லையில செல்வம் அடைக்கலநாதன் கொலை செஞ்சவர் நான் பார்த்து கொண்டு நான். ஸோ அதில் வடிவா விளையும் கொள்ளுங்க. ஸோ ஆகவே அந்த விடயத்தில் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது நல்ல. இன்றைய தினம் வந்து செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் IBC ஊடகத்துக்கு எதிராக பாராளுமன்றத்தில் சிறப்புரிமை மோஷன் ஒன்றை போட்டிருக்காரு. இது வந்து கோர்ட்ஸில் மோஷன் போடுறதை விட 10,000 மடங்கு பெரிய விஷயம் ராசா. இப்போ அதில் IBC அதுக்கு பதில் போட்டிருக்கு. அவர் கூட அவர் ஏதோ என்ன அவர் ஏதோ நல்ல வராமோ ஏதோ ஒன்று அறிக்கை ஒன்று விட்டு அவர்கிட்ட நாங்கள் கருத்து கேட்டு நாங்கள் அந்த கருத்துக்கு இவர் பதில் சொல்லலன்னு இப்போ அந்த அந்த வீடியோவை நான் இதில் போடுறேன். அதில் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய இதையும் போடுறேன் நான். என்னண்டா, இப்போ நான் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், எந்த கதிரைக்கு அடுத்தது வந்து இவர் இருக்கிறார் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் பாராளுமன்ற உறுப்பினர், அதுக்கு அடுத்து செல்வம் அடைக்கலநாதன், அதுக்கு அடுத்து அங்கால காதர் மஸ்தான் நானா இருக்கிறார். அப்போ செல்வம் அடைக்கலநாதன் வந்து என்னட்ட ஒரு விஷயம் உதவி ஒன்று கேட்டா இல்லாட்டி என்னோட விஷயம் கேட்டா நான் சொல்லுவேன். ஸோ நான் அன்றைக்கு பார்த்து நான் செல்வம் அடைக்கலநாதன் அண்ணா அவர்களுடைய கடிதம், அதாவது கடிதம் இல்லை, அந்த மோஷனை பார்க்கும்போது அந்த மோஷன் டிராஃப்ட் பண்ணுறது வந்து மிகச்சிறப்பாக டிராஃப்ட் பண்ணப்பட்டிருந்தது. அதில் இந்தந்த செக்ஷன் போடையில், அதாவது வந்து பார்லிமெண்ட் ப்ரிவிலேஜ் ஆக்டிலையும் மற்றது வந்து ஸ்டாண்டிங் ஆர்டர்லையும் என்னென்ன செக்ஷன், பீனல் கோட் செக்ஷன் என்னென்னு போடையில். அப்போ நான் சொன்னா, நான் இதுதான் செக்ஷன் வேணுமென்றால் நீங்கள் அதில் போட்டு ப்ரெசென்ட் பண்ணுங்க. அவர் அதை உடனே தானே உடனே மாற்றி போட்டு ப்ரெசென்ட் பண்ணினவர். இப்போ என்னண்டா, இப்போ நான் சொல்லையில செல்வம் அடைக்கலநாதன் கொலை செஞ்சு நான் கண்ணால் பார்த்து நானோ இல்லை தானே இப்படி ஒரு வதந்தி கொண்டு போகிறன்றதை அந்த கிறிஸ்தாந்த ஐயன்ற வீடியோ எடுத்து போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் அந்த குடக்கட்சியோ குடக்கட்சி அவர் வந்து குளறதை எடுத்து போட்டு விட்டேன். அதை விட வந்து அதில் எடுத்து போட்டு விட்டேன். என்னடா இப்படி ஒரு விமர்சனங்கள் வந்திருக்கு, உண்மை போய் தெரியலையே. மற்றபடி எனக்கு இல்லை இப்படி பாராளுமன்ற உறுப்பினர்களை பற்றி இப்படி வதந்திகள் பரவுதுண்டு. ஆனால் நீங்கள் ஒரு ஆள் ஷுவராக சொல்லுவீங்களா இவர் தான் கொலை செஞ்சவர், இவர் தான் தூள் கடத்தினவர் நீங்கள் யாராவது ஷுவராக முக்குத்தனமாக கதைப்பீங்களா? அவர் இப்போ சிறப்புரிமையாக அடிச்சிட்டார். இப்போ எல்லாருமே IBC ஊடகம் என்ன நினச்சி கொண்டிருக்கேன்னா நாங்கள் ஏதாவது சமாளிப்போம் அப்படி இப்படி என்று. சிறப்புரிமை அடித்தா அதை வடிவா விளையம் கொள்ளுங்க. பாராளுமன்ற சிறப்புரிமை அடிப்பினமாக இருந்தா, அடிபட்டா, சிறப்புரிமை அடிபட்டா அது பாராளுமன்ற சிறப்புரிமை கமிட்டிக்கு போகும். கமிட்டிக்கு போனால் அதில் 1 month 2 month 3 மந்த்துக்குள்ள அதை ஃபுல்லாக இன்கொயரி பண்ணி இல்லாட்ட ஸ்டேட்மெண்ட்டும் எடுப்பாங்க. சிறப்புரிமை கமிட்டி டிசைட் பண்ணும் இது இது இந்த என்ன சாமான் சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கா இல்லையாண்டு. சிறப்புரிமை கமிட்டி மீறப்பட்டிருக்கான்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ண மாட்டேன் அட்டர்னி ஜெனரலுக்கு போகும். அட்டர்னி ஜெனரல் பார்ப்பார். பார்லிமெண்ட்ல parliament privilege powers and privilege ஆக்டில் எந்த செக்ஷன் 22(2) அதை சொல்கிறோம் நம்ம 22(2) செக்ஷன் ஏன்ற 8, பார்ட் ஏன்ற 8 செக்ஷனோட சொல்லியிருக்கு தானே. ஸோ அதுக்கு என்ன தண்டனைண்டா, பாராளுமன்ற சிறப்புரிமையை மீறினா பார்லிமெண்ட் ப்ரிவிலேஜ் ஆக்டில் எடுக்க பீனல் கோட் செக்ஷன் 19 படி 90வது என்ன சொல்லுதுன்னா 2 வருஷம் உள்ளுக்குள்ள அல்லது 2 வருஷத்துலேருந்து 7 வருஷம் உள்ளுக்குள்ள. ஸோ IBC Bhaskaran இப்போ என்னை பற்றியெல்லாம் போடைகளை நான் குப்பையில் சேர்த்து விட்டுருக்கேன், மற்றபடி இல்லை. நீங்கள் குளறத குளறமா நாங்கள் பார்ப்போம், நாங்கள் இருக்கத்தானே போகிறோம் பாராளுமன்றத்தில். ஸோ நான் அதை சேர்க்க விட்டுருக்கேன். இப்போ இதில் கன பேர் குளறி இருக்கணும் என்னை பற்றியெல்லாம் அவை அப்புறம் நான் பார்ப்போம், அதில் பார்ப்போம். இந்த ஒன்று ஒவ்வொரு நாளும் ஒன்று போட்டோம் நிற்கல அதுதானே. ஸோ தொடர்ந்து அடிவிடும் ஒரு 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 கிழமை தொடர்ந்து வாசிப்பேன் ஒவ்வொரு ஒருத்தர் பேரும் சிறப்புரிமை. அப்போ நீங்கள் ரெடியாக இருங்க வாரத்துக்கு. ஸோ இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த சிறப்புரிமை விசாரிக்கப்பட்டு கன்ஃபார்ம் பண்ணப்பட்டா அவர் 500 மில்லியன் கேட்டா, யாரு செல்லுமடக்காலன 500 மில்லியன் கேட்டால் கொடுப்பீங்க ராசா. ராமநாதன் அர்ச்சுனா 500 மில்லியன் போட்டால் இந்த வாழைப்பழ வீடியோக்கள் போடுறார்கள், அல்லது வந்து இந்த பிலாப்பழம் வெட்டி வீடியோ போடுறார்கள், கொடுக்குறது தயாராக இருக்கும், அல்லது ஓடுங்கோ மாதகள் கடலுக்கு குதிச்சு ஓட வேண்டி இருக்கும் நீங்கள். ஸோ போடுற விடயங்களை கவனமாக யோசிச்சு போடுங்க. நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.
වරප්‍රසාද ප්‍රශ්න ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී අමිර්තනාදන් අඩික්කලනාදන් මහතා.
நன்றி சபாநாயகர் அவர்களே. கௌரவ சபாநாயகர் அவர்களே, தமிழ் மக்களை பிரயத்தப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர் அமிர்தநாதன் அடைக்கலநாதன் ஆகிய நான் எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல் அவமதிப்பு சம்பந்தமானது. என்னை பற்றிய உண்மைக்கு புறம்பான செய்திகளை இணையவழி ஊடாகவும் ஊடக வாயிலாகவும் போலியான முகநூல் கணக்கின் ஊடாகவும் யூடியூப் ஊடாகவும் எனது பெயருக்கும் பதவிக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் கடந்த சில வாரங்களாக சில தனிநபர்களாலும் IBC எனப்படும் ஊடகத்தாலும் பரப்பப்பட்டு வருகிறது. தற்கொலை செய்து இறந்த ஒருவரது மரணத்தை என்னுடன் சம்பந்தப்படுத்தி கொலை செய்யப்பட்டார் என பொய் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. மேலும் பொய்யான தனித்தனியான துண்டு துண்டாக பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி உரையாடல் குரல் பதிவுகளை வெட்டியும் ஒட்டியும் திரிவுபடுத்தியும் தவறாக சித்தரித்தும் எனக்கு எதிராக பயன்படுத்தி போலி முகநூல்களில் பரப்பப்பட்ட செய்திகளை ஆதாரமாக கொண்டு முகநூலில் பதிவேற்றுமையால் எனது கௌரவத்திற்கும் தனிப்பட்ட மரியாதைக்கும் நம்பிக்கைக்கும் பொதுமக்கள் மத்தியிலும் அரசியல் பரப்பிலும் சர்வதேச மட்டத்திலும் பங்கம் விளைவிப்பதோடு தவறான தோட்டப்பாட்டையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் நான் பெரிதும் மன உளைச்சலுக்கும் துன்பத்துக்கும் ஆளாகியுள்ளேன். மேலும் இவை இந்த உயரிய சபையின் கௌரவம் கேள்விக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நகரில் பருத்தித்துறை வீதியில் அமைந்துள்ள அலுவலகத்தில் இயங்கி வரும் பிரித்தானியா லண்டன் நகரை பதிவாக IBC Tamil TV 28C World N Garden Northolt UP 5 4QJ United Kingdom கொண்ட இணையவழி ஊடகம் சில தனிநபர்களை அழைத்து எனக்கு எதிரான மேற்கூறிய கருத்துக்களை ஒளிப்பதிவு செய்து வெளியிட்டுள்ளது. இவ்வூடகத்திற்கு ஸ்மார்ட் மீடியா குரூப் என்னும் பெயரில் அனுமதி இலங்கையில் வழங்கப்பட்ட பின்னர் பாதுகாப்பு தரப்பினரால் தடை செய்யப்பட்டுள்ளதாக அறிகிறேன். அனுமதி இல்லாமல் இவ்வூடகம் இயங்கி வருகிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. காலைக்கதிர் என்னும் இணையவழி மஞ்சள் ஊடகம் 11/11/25 வெளியிடப்பட்ட எனது பெயரை குறிப்பிட்டு நான் கைது செய்யப்படுவது உறுதி என செய்தி வெளியிட்டுள்ளது. இவ்வாறான பொய்யான தகவல்களை பாராளுமன்ற சிறப்புரிமை அதிகார சட்டம் 22(2) பிரிவின் கீழ் பிரிவினை மீறும் செயலாகும். இவ்வாறான சட்ட மீறல் குற்றவியல் தண்டனை கோவை சட்டத்தில் 90வது பிரிவினை மீறுகிறது என்பதனையும் அதன் மூலம் மேல் நீதிமன்றத்தில் தண்டனை வழங்க வேண்டிய குற்றமாகும். இவர்கள் சட்டத்தை கையில் எடுத்து தவறான செய்தியை வெளியிடுவது பாரதூரமாகவும் களங்கத்தையும் எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. உண்மையற்ற ஆதாரமற்ற பொய்யான செய்திகளை வேண்டுமென்றே பரப்பி இவர்களின் செயல் எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறும் அவமதிக்கும் நடவடிக்கையாக உள்ளதால் மேற்படி விடயத்தினை சிறப்புரிமை குழுவிற்கு ஆற்றுப்படுத்தி எனக்கு நீதி வழங்குமாறு வேண்டி நிற்கின்றேன். கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த
හරි. ගරු මන්ත්‍රීතුමා ඔබ අවසන් කරන්න. ඔබ ඉදිරිපත් කිරීම අවසానයිනේ. You have finished. You have finished.
ஒரு நிமிஷம். இந்த முகநூலிலேயும் இணைய வழியிலேயும் குலைத்துக் கொண்டிருக்கிற ஜந்துகளை சொல்லுகிறேன். நீங்கள் ஆதாரம் இருந்தால் அதை நீதிமன்றத்திற்கு ஆற்றுப்படுத்துங்கள். நான் அதை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா.
புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா. உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கை ஒரு வாள், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா.
தண்டனை மட்டுமல்ல, மிகவும் தெளிவாக
சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.
உங்கள் சார்பாக.